அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லவ்லா ஜாஉ அலைஹி பி அர்பஅத்தி ஷுஹதா, அவர்கள் நான்கு சாட்சிகளை கொண்டு வந்திருக்க வேண்டும். ஃபஇத் லம் யஅது பிஷ்ஷுஹதா ஃபஉலாயிக இன்தல்லாஹி ஹுமுல் காதிபூன். இந்த நான்கு சாட்சிகளை அவர்கள் கொண்டு வரவில்லையே, எனவே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பொய்யர்கள். இதுல மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். நேற்று நாம பார்த்துட்டோம் நான்கு சாட்சிகளுடைய செய்தியை. என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பொய்யர்கள். இப்ப சில நேரங்கள்ல ஜட்ஜ் வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய எவிடன்ஸ்களை வைத்துத்தான் தீர்ப்பு வழங்குவார். ஆனால் உண்மை அல்லாஹ்வுக்கு தெரியும். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பொய்யர்கள். இப்ப சில நேரங்கள்ல நாலு பேரும் சேர்ந்து கிரியேட் பண்ணலாம், ஜட்ஜ் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப நாம் பிரதானமாக ஈமான் கொண்டிருப்பது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை, அல்லாஹ் சமீ என்பதை. சமீ என்றால் என்ன? கேட்கக்கூடியவன். கேட்கக்கூடியவன் என்றால் இன்றைக்கு உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க என்றால் இந்த எண்ணூறு கோடி பேரும் ஒரே நேரத்தில் யா அல்லாஹ் என்று தங்களுடைய கைகளை உயர்த்தினால் இது முஹம்மது, இது அஹ்மத், இது இந்தியன், இது அமெரிக்கன், இது சவுதியன் என்று முழுவதையும் பிரித்தறிந்து கேட்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன். பசீர், பார்க்கக்கூடியவன், மிக நுணுக்கமாக எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவன். அலீமும் பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் உள்ளவைகளை எல்லாம் அறியக்கூடியவன். யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துக்ஃபி சுதூர், கண்கள் அப்படி இமை வெட்டுகிற நிலைமை இருக்கிறது, அதையும் அறிவான், உள்ள மறைத்து வைத்திருப்பதையும் அறிவான். இந்த நம்பிக்கை உள்ளவன் சமுதாயத்தில் ஏமாற்ற மோசடி செய்ய விரும்ப மாட்டான். பொய் சத்தியம் செய்ய, பொய் சாட்சி சொல்ல, தன்னுடைய நிலையை பாதுகாக்க விரும்ப மாட்டான். ஏனென்றால் நாளை அல்லாஹுக்கு முன்னால் போய் நிற்க வேண்டும் என்கிற பயம் அவனிடத்தில் இருக்கும். அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான்.